ஆ
மட்டும்
ஆமாம்.
வாங்க.
மேடம், இது ஒப்பந்தார் யார் மேடம்?
இது வந்து செந்தில்குமார்.
அவர் இல்லை, வரலீங்களா?
போட்டுமா சார்?
ம் ஒரு அடிக்கு ஒரு அடி போடுங்க.
அவர் வரலையா மேடம்? தெரியலீங்களா?
கண்ணன் விடுங்க, அவர் போதும்.
ஒரு ஒன்று கொஞ்சம்
ஆ போதும் போதும். அது வண்டியிலேருந்து அந்த இதெல்லாம் இறக்குப்பா. வெயிட் அது போட்டுக்கலாம். ஏம்மா
அதை எப்படி வெளியே இருக்குது?
சரி இந்தாப்பா.
ஒருத்தர் போ, ஒருத்தர் போ இறக்குது.
கரெக்டாக எடுத்துறீங்களா? அதுக்கு முன்னாடி
பெரிய வேயிங் மிஷின் எடுத்துங்க.
எடுத்துக்க சார். எஸ்கேம் எஸ்கேம் வரும்போது எடுத்துக்கலாம்.
கேக் வரணும். ஆமாம், கேக் வரணும்பா.
உங்களுக்கு கரெக்டாக உள்ளியே
நம்ம ஊழியர் இருக்கா, எடுத்துட்டு வாங்க.
இந்த ஒருத்தர் போப்பா, வேயிங் மிஷின் இருக்க போப்பா,
நீங்கள் அதை
அதை அடிக்க முடியாது.
பைண்டர் மிஷின் இருக்க.
அதை அடிக்க பத்த விட்டுருந்தாங்க.
ஏன்னா ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துன்னு இருக்கீங்க. ஒருத்தர் வாப்பா. ஏன்னா ஒருத்தர் வெட்டுங்க, ஒருத்தர் போ போங்க.
சரண் சரண்
அந்த உருளை வச்சுக்கிட்டு இருக்கும்போது உருளை எடுத்துங்க, உருளை கொடுத்துருங்க.
பாப்பா ஒருத்தர் எடுப்பா. அதில்
ஓ பிடிப்பா அடி இருங்க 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 சார், இருங்க செகண்ட் சார்.
இருங்க இருங்க, நீங்க இருங்க, கண்ணன் இருங்க.
எல்லாம் நான் செஞ்சு வச்சுங்கிறேன்.
அப்படிங்களா?
ஆமாம், எனக்கு அவசரத்துக்கு நான் போய் அந்த நேரத்தில் யாரையும் தேட முடியாது.
கரெக்டு தான். நீங்கள் நீங்கள் தான் பதில் சொல்லணும். நாளைக்கு குவாலிட்டி டெஸ்டிங் வரும்போது நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
ஆமாம், ஆ என் வண்டியில் எல்லாமே இருக்கும்.
Right right. நாளைக்கு குவாலிட்டி டெஸ்ட்டுன்னு வரலன்னா நீங்கள் எப்போ பண்ணீங்கன்னு வரணும்ல.
ஆ முதல்ல லைன் போட்டுக்குப்பா.
இன்னும் லைன் போட்டுருக்கோம்.
அப்புறம் இது எவ்வளோ? டுவெண்ட்டி ஃபைவா?
டுவெண்ட்டி ஃபைவ் தான் சார்.
நீங்கள் எஸ்டிமேட் முதல்ல எடுங்க.
சரி, நீங்கள் எஸ்டிமேட் எஸ்டிமேட் எடுங்க, எஸ்டிமேட் எடுங்க, எஸ்டிமேட் எடுங்க.
எஸ்டிமேட் எங்கே சார்? காட்டவே மாட்டீங்களா சார்? எஸ்டிமேட் எங்கே சார்?
ஆன்லைனில் எஸ்டிமேட் எடுங்க.
எஸ்டிமேட் காட்டுங்க. அதில் என்ன இருக்குன்னு சொல்லுங்கள். டபுள் எம்எம் என்ன இருக்குது சொல்லுங்கள். ஃபோர்டீன் என்ன இருக்குது சொல்லுங்கள். டுவெல் எம்எம் என்ன சொல்லுங்கள். எஸ்டிமேட்டே இல்லாமல் இது இதுன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, எஸ்டிமேட் சொல்ல மாட்டீங்க.
இல்லை சார், நாங்கள் ஆஃபீஸ் கொடுத்துட்டோம்.
தேவையில்லைங்க, எல்லாம் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தான் எல்லாமே ஆன்லைன் ஆக்கியாச்சு. ஹலோ, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டேன். கரெக்டாக சொல்கிறீங்களா? ரோடு தான் கட் பண்ணிக்கிறோம். ம்
சவுண்டு கேட்குதுல்ல.
சரி, ஏன் ஜிஎஸ்டின்னா ஜிஎஸ்டி போடுங்க.
இந்தப்பா இதை எடுத்துக்கப்பா, கீழே இருக்கிற உருளை மட்டும் கொடுப்பா.
சரி, நீங்கள் நான் கிரடேஷன் பார்க்குறேன்ல, அதில் வரலையே.
நாங்கள் நீங்கள் இருக்கீங்க, நாங்கள் கடைசியில் போயிட்டோம். காரே போகல.
நான் உள்ள ஆ பின்னாடி தான் இருந்தேன். இங்க
அப்படி ஓரமாக வச்சுக்கோ, ரோட்டில் வைக்காத, மண் வை.
பாபா நான் அனாக மாட்டேனா கொஞ்சம் தள்ளி மாட்டேன்.
சரி,
சார், இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்ணான் சார், போகிறதுக்கு முன்னாடி எப்படி இந்த ஃபோட்டோ இருக்கா?
சொல்லுப்பா. ஹலோ சொல்லுப்பா.
நல்லா நேராக அடிப்பா, கீழே அடி. ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு போட்டும்.
சொல்லு. ஹலோ, சிக்னல் இல்லைப்பா இங்க.
எவ்வளோ நாள் அது போட்டு?
ஆயிடுச்சு சார். ரெண்டு ஒரு மா ரெண்டு மாதம் இருக்கும் சார். ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கிட்ட இருக்கும் சார்.
நாலு மணிக்கு விசி வேறு இருக்குது.
யார் சார்?
எனக்கு தான் ஏடிஆர்டி நடத்துகிறாரு
ஏடிஆர்டியா?
சென்னையிலேருந்து.
ஓஹோ, எப்போ ப்ரொமோஷன் சாருக்கு?
அதெல்லாம் வராது.
வராதா? ஏசிஎஸ் இதுக்கு போகிறேன்னாங்க, சென்னை டெல்லிக்கு போகிறதா சொன்னாங்க.
யார் யார்?
ஏசிஎஸ் அவர் ஏசிஎஸ் டெல்லிக்கு போகிறாரு, இவர் செக்ரட்டரி யாரோ சொன்னாங்களே.
ஏசிஎஸ் அவர். ஆமாம் ஆமாம். ஆ, எல்லா நியூஸும் வந்தது போல இருக்குதே.
ஆ,
எல்லா நியூஸும் வந்தது போல இருக்குதுன்ற.
வராமல் இருப்பான்.
எங்களுக்கு இவரே வந்தாருன்னா ரொம்ப நல்லது தான்.
இல்லை, இவர் தான் செக்ரட்டரி ஆகிறார்.
செக்ரட்டரி வந்துட்டாருன்னா
பொன்னையா சார் தான் செக்ரட்டரி.
பல பிரச்சனை. போதும்பா போதும்பா, ஏன்பா?
ஏசிஎஸ் வந்து ஏசிஎஸ் வந்து சென்னை இதுக்கு போகிறார், டெல்லிக்கு டெல்லிக்கு போகிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஒரு ரெண்டு மாதமே போயின்னு தான் இருக்குது இந்த பேச்சு.
ம் ம் இல்லை, ஜனவரி முடிச்சு போகிறேன்னாங்க. இப்போ இந்த ரோல் பப்ளிஷ்காக வெயிட் பண்ணுறாங்க போல.
என்ன நீ வடி அடி, நீ அடி, அது நேக்கு எடுப்ப.
ஃபுல்லாக வெட்டிட்டு வந்துடும் சார், ஒன்றும்
சுற்றி லூஸ் பண்ணதான்
இப்படி வந்துருங்க, அவருக்கு கேமரா எடுத்துட்டு கேட்டுக்கு.
கொஞ்சம் வெட்டுங்க லைட்டாக. நான் வெட்டு.
இல்லை இல்லை, போதும் சார், அழகாக வந்துடும்.
நான் அதுக்காகவே ஒரு உளி வாங்கி வச்சிருக்கிறேன்.
அதோட கட்டிங் மிஷின் வச்சுங்களா நீங்கள்? கட்டிங் மிஷின்
பவர் வேணும் சார், அதுக்கு பவர் வேணும்.
பவரு
பவர் இல்லை. ஏன்னா எடுத்துக்கு வந்த பார்த்துல.
நாங்கள் போகிற இடம்லாம் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் கண்காணாத இடம், ஆள் போகாத இடம், இதுக்கு தானே ரோடு கேட்குறாங்க. நல்லா இருக்கிற இடம்லாம் ஹைவேஸ் பிடிச்சிக்கிறாங்க.
ம் ம் எஸ்டிமேட் எதா சார்?
சரி, அந்த சந்தோஷம்.
ம் போயிடுச்சா? ரெண்டு பக்கம் கொடுத்து எடுப்பா.
நூறு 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 வெள்ளியும் தான் நல்லா இருக்கும்.
நம்ம வண்டியில் இருக்க அப்புறம்
இன்னும் ஒன்று இருக்குது. இவங்களாம் கையில் வச்சுருந்தாங்களே.
எப்படி அதுக்கு சார் ம்
ம்
அப்படியே அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க.
பரவாயில்ல. நீங்கள் நீங்கள் அரடி அரடியே எடுத்துருக்கலாம் இல்லைன்னா.
பரவாயில்ல பரவாயில்லம்மா, நம்ம ஒரு அடி எடுத்தால் வரணும். சரி, அப்படியே கவுத்து போடுப்பா. ஏங்க இப்போ எஸ்டிமேட் வேணுமுங்க.
இது இருக்கு சார். சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம் அனுப்ப சொல்லி.
பண்ணுறோம்.
ஒரு பிளாட்டான தட்டு இருக்கா?
ப்ரோ, ப்ரஷ் ஒன்று நான் ப்ரஷ் ஒன்றுடா.
பிளாட்டான தட்டு
நான் ப்ரஷ் இல்லை, ப்ரஷ் ப்ரஷ் இல்லை.
ஃபேன் இருக்காம்மா? ஃபேன் இல்லை இல்லை, இதை வச்சு அளக்கலாம் நம்ம, அதுக்காக சொல்கிறேன்.
தாளா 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 தானே சார்?
ஃபேன் இருக்காப்பா?
தாளா தானே?
தாளா இல்லை, லெவல் சர்ஃபேஸ் வேணும் நமக்கு, இப்படி வச்சு
ம் ஆஹா, அது இல்லை இல்லை இல்லை,
இருங்க சார், நான் சார் ஓரமாக சார்.
பார்க்கறதுக்காக. சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கவுடு தான்.
எப்போ அதை அதை எடுப்பா, தூக்குப்பா, அதை
அந்த தட்டு தனியாக வருதா அப்படிங்களா?
ஸ்கேல் கொடுங்க. ஆ இரு இரு, அப்படியே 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 கையில் பிடி.
தட்டு தனியாக வருதா?
இந்த இது இது எடுப்பா, இது எடுப்பா. இதை எடுத்து இங்கே வைங்க, இதில் வைங்க.
பிடிப்பா, வெயிட்டாக பிடிக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் உள்ள தள்ள மாதிரி வைங்க, கொஞ்சம் உள்ள தள்ள மாதிரி வைப்பா. ஆ ரைட் விடுங்க, அப்படியே விடுங்க. ஆ ரைட் விடுங்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க, இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் வரணும், சரிங்களா?
ம்
ஃபார்ட்டி எம்எம் இருக்குது.
சரி, நீங்கள் எஸ்டிமேட் முதல்ல கொடுங்க.
இந்த
எஸ்டிமேட் இல்லாமல்
கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
வந்துச்சு
இல்லை இல்லை, நீங்கள் நோட்
இல்லை
வந்துச்சு தாள
பண்ணிங்க.
இல்லை எஸ்டிமேட் நீங்கள் நோட் பண்ணி கொடுங்க. நான் நோட் பண்ணி எனக்கு கொடுங்க. நான் கொடுத்துற கம்ப்ளைண்ட் எனக்கு கொடுங்க.
ஆமாம், இப்போது ஏப்பா இல்லை இல்லை, இது நீ ஃபோட்டோ எடுங்க.
நீங்கள் சார், நான் வீடியோ எடுத்துருக்கேன், நீங்கள் நோட் பண்ணி கொடுங்க எனக்கு.
இல்லை இல்லை, இதை நீ ஃபோட்டோ எடுப்பா.
ம்
ஃபார்ட்டி எம்எம் இருக்குல்ல,
கிட்ட போயிடு சார்.
கிட்ட போய் அது என்ன இருக்குதோ அது எடுங்க, அவ்வளோதான். ம் சரி, இந்தப்பா நான் ஆப்பில் போட்டிருக்கேன், எனக்கு எடுத்துருங்க. இருப்பா இருப்பா,
கொஞ்சம் முடிச்சுக்கப்பா, பிடிக்கிட்டா இல்லை நான் பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஒரே ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் அதை எடுத்துருங்க.
கொடுங்க இருக்குமா சார்?
நான் என்ன நானும் ஆப்பில் போட்டுருவேன். இந்தப்பா, இந்தாங்க, நீங்கள் கிட்ட வந்துடு, கிட்ட வந்துடுங்க, வாங்க. ம்
ம்
எடுத்துட்டிங்களா? ரைட். அப்புறம் இது நூல் கயிறு பிடிப்பா, அது கீழே கீழே வச்சு கீழே வச்சு நூல் கயிறு ஸ்கேல் எடுத்துகிட்டு வாங்க.
வச்சுட்டுங்களா?
ஸ்கேல் மட்டும் வருது.
ம் இருக்கு இருக்கு. ம்
எனக்கு இப்போ கீழே போட்டுக்கிற இதெல்லாம் எனக்கு இது வேணும் சார், எஸ்டிமேட்டு.
எல்லாம் கொடுத்துடலாங்க.
ம் Okay okay.
அதில் போய் என்ன இருக்குது சொல்லுங்கள். இது என்ன மூடி மறைக்கிற விஷயமா? அதெல்லாம் அரசாங்கன்னு வந்துட்டாலே எல்லாம் வெட்ட வெளிச்சம்தான். இது இந்த பக்கம் எடுத்துக்கலாமா? சரி, நீங்கள் அப்படி கயிறு பிடிங்க.
இருங்க சார், நான் பிடிக்கிறேன், விடுங்க சார். நான் சார் நான் அப்படி பிடிக்கிற விடுங்க சார்.
ரெண்டு பேரும் பிடிச்சி
ஆ அப்படி பிடிங்க. அதான் ஒருத்தர் பிடி, ஒருத்தர்
நான் அப்படி பிடிக்கிறேன் சார்.
ஒரு தனித்தனியாக பிடிப்பா,
பிடிப்பா,
நான் அப்படியே ஒன்று
பிடிக்கிறீங்களா?
இதை பிடிப்பா, இதை பிடிங்க.
ஒன்று கை ஒன்று
நீங்கள் இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
இந்த பக்கம் ஒரு ஆள், அந்த பக்கம்
ரோடு நல்லா அப்படி தெரியட்டும். ம்
தண்ணி தண்ணி பாரு.
இல்லை, அது ஓப்பன் பண்ணு.
கொஞ்சம் அப்படி வந்துருங்களேன்.
வாங்க சார்.
ஓகே,
ம் ஓகே சார்.
இதுவே வந்து தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் வருது.
தேர்ட்டி ஃபைவ் வருது, தேர்ட்டி ஃபைவ் வருது.
ம் ம் சரி, ஓகே. சரிப்பா, அதை பிச்சு போடுங்க, டெஸ்ட் பண்ணிடலாம். அது என்ன பண்ணுறீங்கப்பா, தூள் பண்ணி,
இங்க பாருங்க, இங்கே இந்த மேலே இது தெரியக்கூடாது, இந்த இது மண் இருக்கக்கூடாது,
அதாவது மண்ணில் வரக்கூடாது. ஆ, வீட்டு மட்டும் இருக்கணும்.
ஆமாம்
இந்த இது மட்டும் இருக்கணும். ஆ நான் வரேன், இந்த வரேன்.
அவர் தெரியாது ராஜு, ஹெல்ப் பண்ணுங்க.
உத்தரணுங்கம்மா. ம்,
சரி மேடம், இப்போ அது லேசாக அதில் சீவி அது மேலே இருக்கிற மண்
தூள் பண்ணுங்கப்பா, தூள்
நான் பண்ண
எடுத்து
பண்ணி அதை கருப்பாகிறத மட்டும் எடுங்க.
நான் பண்ண நான் பார்த்து நான் பண்ண நான் பண்ணுறேன்.
கருப்பாகிற தாருக்கு மட்டும் எடுத்துங்க
எதனா ஒரு மூலையாக உடைங்க.
மூளை வரும் இருப்பா. தட்டு தட்டு இல்லையா? தட்டு வண்டியில்
இருங்க இருங்க, அவர் வராரு, இருங்க இருங்க இருங்க
சார். இருங்க சார், சார் சார்
கண்ணன் விடுங்க விடுங்க, நீங்கள் ஏன் இறங்கி கோதாவில் இறங்குறீங்க?
கண்ணன் இருங்க, அவர் வராரு.
நில்லுங்க, நீங்களே உடம்பு சரியில்லாமல் இருக்கிறீங்க.
அவர் இருக்காரு பாருங்க, அவர் செய்ய சொல்லுவார், செய்வாரு செய்வார், இருங்க.
அந்த இதில் இருக்கு லூஸில் ஆ, அதெல்லாம் தரலாம்.
மேலே இருக்குது எடுப்பா, ஆன்னு வேடிக்கை பார்த்துங்கிறேங்க.
இந்த இது இது இது, இல்லை, இதை சுற்றி வச்சு தூள் பண்ணு.
இருப்பா, அதெல்லாம் ஒன்று தூள் பண்ண தூள்.
இதை தூள் பண்ணிப்போ.
அதுலேயும் அந்த மேலே இருக்கிறதெல்லாம் கூட போடாதப்பா,
மேலே இருக்கிறது டஸ்ட் இருக்கக்கூடாது.
ம், மேலே டஸ்ட்லாம் இருக்கக்கூடாது.
மேலே இருக்க டஸ்ட்டு இல்லாத போடு, கருப்பாக இருக்கிறத போடு.
நான் எடுத்து நான் கருப்பர் எடுத்து வெள்ளை வெள்ளை இருக்குது, அது போய் பாயிண்ட்
இது கொடுக்காது.
இது இதுவும் எடுக்கணும் மேடம்.
அதுதான் அது இதில் எடுக்க சொன்னேன்.
ஏங்க ரெண்டு சைடு எடுங்க.
இப்போ அந்த மேலே இருக்கிறத விட்டுடணும், நீ கருப்பாக இருக்கிறது மட்டும் தான் போடணும்.
சார் ரோடு போட்டு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு சொன்னீங்க? ரெண்டு மாதம், ஒன்றரை மாதமா?
இல்லை பதினேழு பதினொன்று ஆப்பில் போட்டிருக்கோம் சார்.
பதினேழு பதினொன்னா பிடி
ம்,
பதினொன்று,
போட்டிங்களா?
அது ஆப்பில் இருக்குது. நம்ம டெக்கில் பார்த்தா கூட தெரிஞ்சிடும் ஃபோட்டோ.
சரி சரி, பதினொன்றுன்னா அப்போது பன்னெண்டு ஒன்று ரெண்டு மாதம் ஆயிருக்கு தோராயமா.
ரெண்டு மாதம் ஆயிருக்கு. ஆ சரி ரைட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த இந்த மாதிரி ஆ இந்த மேலே இருக்கிறது கூட இப்படி போட சொல்லுவோம். இந்த மேலே இருக்கிறது
நீங்கள் ரெண்டு பக்கமும் ரிசீவ் பண்ணியே கொடுங்க.
உடைங்க உடைங்க, கையிலே உடையுதானே நல்லா தான். கையிலே தூளாது உடைங்க, அப்படியே கையிலே தூளாது பாருங்க. சுற்றியே தேவையில்ல இதுக்கு.
இந்த கிட்ட வாங்க சார், இந்த கிட்ட வாங்க.
எஸ்டிமேட் வந்துச்சா சார்? அரை மணி நேரமாக கேட்டுங்கிற எஸ்டிமேட் இன்னும் வரல உங்களுக்கு. ஆன்லைனில் இருக்குது, அது இருக்குதுன்றீங்க, கையில் இருக்குதுன்றீங்க.
ரெண்டு சைடு எடுங்க.
வரும்போதே நீங்கள் எடுத்துன்னு வரல சார் எஸ்டிமேட். ஒரு இடத்துல செக்அப் பண்ண வரும்போதே நீங்கள் எடுத்துன்னு வரல.
எஸ்டிமேட் இருந்தால் தான் சார் நீங்கள் செக்அப் பண்ணுறதே க ஃபைனல் ஆகும்.
இந்த லேபுக்கு எடுத்து வந்துடுறேன்.
இது லேபுக்கு எடுத்து போகிறீங்களா?
இங்கேயே டெஸ்ட் பண்ணுறோம், இங்கேயே டெஸ்டிங் தான். ஆன் சை ஃபீல்டு டெஸ்ட் தானே இதெல்லாம்.
ம் ம்
அது சந்தோஷ் சார் பக்கத்தில்.
போடணும்.
ம் சரி, இதில் போதும் போதும்.
கொஞ்சம் நினைக்கிறேன் மேடம். ஹண்ட்ரட் கிராம் ஃபைவ் ஹண்ட்ரட் போதுமா சார்?
அதில் வெள்ளை கருத்து மட்டும் எடுத்துருங்க.
அப்போ அதே வந்துடும் சார்.
அதில் அந்த அழுக்கு தூசு படிஞ்சிருக்குல்ல, அதை மட்டும் எடுத்துருங்க. அது போதும்பா, விட்டுருங்க, போதும் விட்டுருங்க.
ஹலோ
அது வெள்ளையாக இருக்குல்ல,
சார், அந்த எஸ்டிமேட் கொஞ்சம் வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க சார்.
பெட்ரோல் வாங்கிருந்தீங்களா?
பெட்ரோல் இருக்குல்ல.
இருக்கு இருக்கு சார், இருக்கு சார்.
நான்
ஆ சரி.
ஆலங்குளம் சார், மேலே இருப்போம்.
இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, எங்களுக்கு வந்து
ம் ம் சொல்லுங்கள்.
இல்லை வந்து
ஃபைவ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் இருக்கணும்.
எனக்கு கல் வச்சிருங்களேன்.
ம்
அதில் வேரியேஷன் வந்து plus or minus point three,
எனக்கு அங்கே கல் இப்படி வைக்கிறீங்களா?
ம்
அதாவது அஞ்சு புள்ளி மூணு சென்ட்ரு.
காற்று வராத மாதிரி வைங்களா?
அதுலேருந்து ஒரு பாயிண்ட் த்ரீ குறைஞ்சிருக்கலாம், பாயிண்ட் த்ரீ
அதே மாதிரி பெட்ரோல் எத்தனை?
காற்று
ஏறி இருக்கலாம். பட் மினிமம் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கணும்.
சரி,
காற்று
அதை நம்ம செக் பண்ணிடலாம்.
ஓகே. நீங்கள் எஸ்டிமேட் வைங்க முதல்ல. எனக்கு எஸ்டிமேட் இப்போ கீழே என்னென்ன போடுறேன்னு தெரியணும்ல. இது மட்டும் ஓகே.
இருக்குது, அதையும் ஏற்றுடலாம், அதையும் ஏற்றுடலாம்.
ஆமாம்.
போதும் போதும் விடுங்க ஐயா.
இந்த காற்று இல்லாம இருக்கு.
காற்று இல்லாத மாதிரி மேடம், காற்று அடிக்க காற்று இல்லாத மாதிரி வைக்க முடியாது.
வண்டி பக்கத்தில் என்ன வைங்க?
ஹலோ, ஆ சொல்லுங்கள்.
வண்டி.
ஆ பிடி கிட்ட.